மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ள நீலகிரி மாவட்டத்தில் தற்பொழுது தென்மேற்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில் மாவட்டத்தில் அவ்வப்போது பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் நாளை மற்றும் நாளை மறுநாள் நீலகிரி மாவட்டத்தில் அதிமிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் மாவட்டத்தில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ள பகுதியாக கண்டறியப்பட்டுள்ள இருநூற்று எண்பத்து மூன்று இடங்களை நாற்பத்து மூன்று மண்டல குழுக்களை கொண்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மிகவும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவைச் சேர்ந்த முப்பது பேர் அரக்கோணத்திலிருந்து உதகைக்கு வந்துள்ளனர். இவர்கள் மாவட்டத்தில் ஏற்படும் பேரிடர்களை உடனுக்குடன் சென்று எதிர்கொள்ளும் வகையில் தேவையான கருவிகளுடன் தயார் நிலையில் உள்ளனர். பொதுமக்கள் தங்கள் பகுதியில் மண் சரிவு அல்லது மரங்கள் விழுந்தால் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திற்கு பத்து எழுபத்தி ஏழு என்ற தொலைபேசி எண்ணுக்கு தகவல் அளித்தால் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விரைந்து சென்று பேரிடரை எதிர்கொள்ள உள்ளனர்.
வணக்கம் சார். மாவட்ட நிர்வாகத்தின் அழைப்பதின்படியும் மற்றும் மதிப்புக்குரிய திரு Akhilesh Kumar, senior commandant fourth battalion N D R F Arakkonam அவர்கள் ஆணைப்படியும் நாலாவது பட்டாலியன்லேருந்து ஒரு பே தேசிய பேரிடர் மீட்பு படை இங்கே வந்திருக்கு சார், நீலகிரி மாவட்டம். எங்கள்கிட்ட முக்கியமான எக்யூப்மெண்ட்டான எங்கள்கிட்ட rope equipments, cutting equipments and O B M, I O M எல்லாம் இருக்கும். எங்கள்கிட்ட இருக்கிற ரெஸ்கியூவர்ஸை நல்லா திறமையான உள்ளவர்கள் வந்திருக்காங்க. இந்திய இந்திய வானிலை மையம் அவர்களோட கருத்து கணிப்புப்படி அடுத்த மூன்று நாட்கள் கனமழை வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு இருக்கும் சார்?
நாங்கள் எங்கள் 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 குழுவில் வந்து மொத்தம் முப்பது பேர் வந்திருக்கோம் நாங்கள் சென்னையிலேருந்து. எங்களோட ஆக்டிவிட்டீஸ் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு எந்த இடத்துலையும் லேண்ட்ஸ்லைட் ஆகிடுச்சு, இல்லை மரம் கவுன் எங்கேயாச்சும் கீழே விழுந்துருச்சு, அந்த ரோடு கிளியரன்ஸ் பண்ணுவோம். மாவட்ட நிர்வாகத்தில் என்னென்ன வேலை இருக்கோ அவங்க சொல்கிறத நாங்கள் செஞ்சு அதை நாங்கள் சீக்கிரமாக செய்கிறதுக்கு முயற்சி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.